தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் அண்ணன் பாரி அவர்கள் புதியதாக இயக்கம் தொடங்க போவதாக கூறி ஒரு தமிழர் ஒன்று கூடல் அப்படிங்கிற நிகழ்ச்சியை நடத்தியிருந்தார். சென்னையில பெருவாரியான மக்கள் வந்து திரண்டார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். அரங்கம் நிரம்பி வெளி வரைக்குமே வந்து கூட்டங்கள் இருந்தார்கள் அப்படிங்கிறதுமே கவனிக்க முடிந்தது. ஸோ அது சம்பந்தமான காணொலிகளுமே நமது பக்கத்தில் வெளியாகுச்சு. அதுவுமே வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ட்ரெண்டிங்ல வந்து கொண்டு வரப்பட்டது. ஹைப்புடு பார்த்தோம் அப்படின்னா பதினேழாவது இடத்துல வந்து இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ பெருவாரியான ஆதரவு அப்படிங்கிறதுமே இந்த இயக்கம் சார்பாக எடுத்த முன்னெடுப்புக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்த உறவுகளே. ஸோ மற்றும் ஒரு பக்கம் ஒரு முக்கிய செய்தி என்ன அப்படின்னா, இவர்களுடைய இந்த இயக்கம் கட்டமைக்கப்பட்ட அடுத்த நாளே வந்து ஒரு விடயத்தை வந்து பகிர்றாங்க. அது எது சம்பந்தமா அப்படின்னா, இந்த இவிஎம் சம்பந்தமாக. அதாவது வந்து ஜனநாயக நாட்டில் ஒரு குடியுரிமை பெற்ற ஒரு நாட்டில் வந்து இது போன்ற செயல்பாடுகள் அப்படிங்கிறது அறவே வந்து ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப தீவிரமா முன்னெடுத்து இந்த நிகழ்வுகளை முன்னெடுத்தார்கள். அதுல இரண்டு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் பண்ணாங்க. ஒன்னு வாக்கு திருட்டு அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகும், அதே போல எலெக்ஷன் ஃப்ராட் இந்தியா அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணியிருந்தார்கள். ஸோ இதுல இந்த எலெக்ஷன் ஃப்ராட் இந்தியா அப்படிங்கிற இந்த ஹேஷ்டேக் அப்படிங்கிறது இந்திய அளவுல பெரிதளவான ஒரு வரவேற்பு அப்படிங்கிறது பெற்றிருக்கிறது. அதிக மக்கள்கிட்ட போய் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. ஒவ்வொரு தமிழ் தேசியவாதிகளுமே இந்த ஹேஷ்டேக் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அது அவருடைய இயக்கம் தொடங்கிய மறுநாளே வந்து இது மாதிரியான ஒரு கட்டமைப்பு அப்படிங்கிறது கொண்டு வந்தது அப்படிங்கிறது பெருவாரியான மக்களை வந்து ஈர்த்துள்ளது அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. ஸோ இப்படி குடியாட்சி நாட்டில் இப்படி ஒரு முறை அப்படிங்கிறது அறவே ஒழிக்கப்பட வேண்டும். இது இன்னுமே தொடர்ந்தது அப்படின்னா ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு இருக்கின்ற அந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கை கூடமே வந்து இழக்க நேரிடும் அப்படிங்கிறத ஒரு உண்மைங்க. ஸோ இதையெல்லாம் குறித்து இதற்கு முன்பு ராகுல் காந்தி போன்ற நபர்கள் வந்து பேசி இருந்தாலும் இதை முதல் முதலாக இந்திய நாட்டில் கொண்டு வந்தது அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சி தான். இவிஎம் மிஷன் அப்படிங்கிறத எடுத்து பார்க்கும்பொழுது அவர்களுடைய ஆட்சியின் போது தான் கொண்டு வரப்படுது. ஸோ இருந்தபோது இப்போ இருக்கின்ற ஆட்சியாளர்கள் இதை வந்து ரொம்ப ரொம்ப தவறாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்க முடிந்தது உறவுகளே. ஸோ இதனால தான் இதை நாம மீண்டும் குடவோலை முறை மாதிரி, அதாவது நம்மளுடைய சோழர்கள் ஆட்சி காலங்களா இருக்கட்டும், நம்மளுடைய முன்னோர்கள் ஆட்சி காலங்களிலே இருந்து நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா குடவோலை முறை அப்ப இருந்தே வந்து பின்பற்றி வந்துட்டு இருக்கிறோம். ஸோ அப்படிலாம் இருக்கையில மக்கள் தொகை மட்டுமே ஒரு கணக்காக வைத்து இதை நாம வந்து முற்றுமுழுதுமாக புறக்கணிப்பது அப்படிங்கிறது ரொம்பவே தவறான ஒரு விஷயம். ஸோ எவ்வளவுதான் மக்கள் தொகை இருந்தாலுமே வாக்குச்சீட்டு முறையின் மூலயமா மட்டும்தான் வந்து இங்க ஜனநாயகத்தை நம்ம காப்பாற்ற முடியும். அப்பொழுதுதான் உண்மையான மக்களாட்சி இந்த மண்ணில் இருக்கிறது அப்படின்னு உறுதி செய்ய முடியும் மக்களே. ஸோ இதையெல்லாம் ஒரு தமிழ் தேசிய இயக்கமாக கட்டமைத்ததுக்கு பிறகு பாரி அவர்களுடைய இந்த ஐடிங் அப்படிங்கிறது மிக சிறப்பாக செயல்பட்டு இந்தியாவில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்க முடிந்தது. ஸோ நாம் தமிழ் கட்சியோட ஐடிங் ஒரு பக்கம் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் இது போன்ற செயல்பாடுகள் தமிழ் தேசிய ஐடிங் ரொம்ப தீவிரமாக இறங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கிறது. ஸோ ஒருவருக்கு இருவராக தமிழ் தேசிய செயல்பாடுகளிலிருந்து கொண்டு போய் சேர்ப்பது அப்படிங்கிறது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும் சொல்லி நம்புறேன். இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது உறவுகளே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.